தேர்தல் பறக்கும் படையினர் தங்களின் பணத்தை பறித்ததால் pushbavanam kuppusamy, anitha kuppusamy ஆகியோர் அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. பாராளுமன்ற தேர்தல் நெருங்குவதால் நாடெங்கிலும் தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின் பேரில் பறக்கும் படையினர் அதிரடி சோதனை நடத்திட்டு வராங்க. அதன்படி ஐம்பதாயிரத்துக்கு மேல் உரிய ஆவணமின்றி எடுத்து செல்லும் பணத்தை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்து வருகிறாங்க. அந்த வகையில பிரபல நாட்டுப்புற பாடகர்களான pushbavanam kuppusamy, anitha kuppusamy ஆகியோர் salem தாரமங்கலத்தில் நடைபெற உள்ள கோவில் திருவிழாவில் பாட்டு பாடுவதற்காக அட்வான்ஸ் தொகையை ஐம்பத்தி ஏழாயிரம் வாங்கி கொண்டு கார்ல ஊருக்கு திரும்பியிருக்காங்க. அப்போது தேர்தல் பறக்கும் படையினர் அவர்களின் காரையை வழிமறைத்து சோதனை நடத்தியிருக்காங்க. அவர்களிடமிருந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இதனால் கடும் கோபமடைந்த pushbavanam kuppusamy, anitha kuppusamy அதிகாரிகளிடம் கடும் வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. உடனடியாக அங்கு வந்து கோவில் நிர்வாகிகள் இது தாங்கள் கொடுத்த பணம் தான் என கூறியிருக்காங்க. இதையடுத்து தேர்தல் அதிகாரிகள் பணத்தை அவர்களிடம் ஒப்படைச்சிருக்காங்க. பின்னர் அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு சென்றிருக்காங்க. இதனால் சற்று நேரம் அப்பகுதியில ரொம்பவே பரபரப்பை ஏற்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசமச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.